மா.
சொல்றா.
உண்மையாக தான் அந்த பையன் லவ் பண்ணுறேன்.
என்னடி இது?
டேய் சந்தோஷ், என்கிட்ட விளையாடாதடா.
என்ன ரங்கா, ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
மா.
ம்.
நான் உண்மையாகவே அந்த பையன் லவ் பண்ணுறேன். அந்த பையனுக்கு வேணுமா?
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஏய், இதுக்குதான் நீ நைட் நைட்டு போய் ஃபோன் பேசினே இருக்கியா?
மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட.
எதுக்கு?
பையனை லவ் பண்றேன்ற அந்த பையன்கிட்ட தான் நைட் நைட் போய் பேசினே இருக்கியா?
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஓ, நீ வேற மா, ஒன்றும் இல்லை, சும்மா டாஸ்க் வீடியோ சரியா?
கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நீ வேற, இது மாதிரிலாம் இது மாதிரி பயிர் சொல்லு இருக்காது.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
சரி, என்னடா?
குடிக்கிறத பாரு, திருவிழாவுல காணாம போன புள்ள மாதிரி.
வீடியோ தான், சும்மா டாஸ்க் வீடியோ.
சரி சரி, கிளம்பி வா, வீட்டுக்கு வா.
சரி சரி, வரேன் வரேன்.